அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவுல நாம ஒரு வித்தியாசமான கோணத்துல கடந்த பதிவுல பீமனுக்கும் யுதிஷ்டருக்கும் நடந்த அந்த விவாதம் இருக்கு இல்லையா, அதை வந்து அணுக போகின்றோம். இதுல ரெண்டு பக்கமும் பார்க்க போறோம். அண்டு புது புது கோணங்கள்ல நம்ம பார்க்க போறோம். அண்டு இந்த பக்கம் அந்த பக்கம் டெவில்ஸ் அட்வொகேட் ரெண்டு கேள்விகளுமே நாம வந்து கேட்க போறோம். எதுக்காக இதெல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பண்டைய பாரத தேசத்துல பசங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது இந்த தர்க்க சாஸ்திரம்னு ஒன்று இருந்தது, லாஜிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்குமே ஒரு லாஜிக் இருக்குங்க. I'm sorry, இந்த தமிழ் படம் பேய் படம் அதுக்கு மட்டும் கிடையாது. ஸோ லாஜிக்கில் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு அப்படின்னும் போது அது உண்மையா பொய்யா அப்படின்றத நம்மளால் யோசிக்கவே முடியும். அதே மாதிரி தான் ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொன்னால் அதனுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்ன, இதில் எப்போ செய்யலாம், எங்கே செய்யலாம், செய்யலாமா கூடாதா, இந்த விஷயங்களுக்கெல்லாம் லாஜிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த லாஜிக் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு ஏதோ செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் சொதப்பலாதான் முடியும். யுதிஷ்டர் என்ன சொல்றாரு, ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னா முதல்ல நன்கு ஆலோசிக்க வேண்டும், அதுக்கப்புறம் நன்கு நிச்சயிக்க வேண்டும், அதுக்கப்புறமா நன்கு துவங்கப்பட வேண்டும், அதுக்கப்புறமா தான் நன்கு செய்து முடிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அங்க அந்த நன்கு ஆலோசிக்கப்பட வேண்டும் அப்படின்னா லாஜிக் தெரியணும். இந்த உலகத்துல லாஜிக் இல்லாம எந்த விஷயமே கிடையாது. அப்ப இரண்டு பக்கமும் நாம பார்க்க வேண்டும். முதல்ல அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கடந்த பதிவுல அந்த பீமன் பேசின பிறகு யுதிஷ்டர் சில விஷயங்களை சொல்றார், பீமன் அமைதியாக போகின்றார் அப்படின்னு பார்த்தோம். அதுல பீமன் சொன்ன ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன், அதை நான் இப்ப சொல்றேன். பீமன் என்ன சொல்றான், இந்த கட்டளை என்ன, பந்தயம் என்ன, இந்த மாதிரி 12 வருஷம் காட்டுல இருக்கணும், ஒரு வருஷம் யாருக்கும் தெரியாம இருக்கணும். இந்த ஒரு வருஷம் யாருக்கும் தெரியாம இருக்கணும் அப்படின்றது தான் இங்க சிக்கலா இருக்கு பீமனை பொறுத்த வரைக்கும். பீமன் சொல்றான், ஒரு கட்டு புல்லை எடுத்து இமயமலையை மறைக்க முயற்சி பண்றது மாதிரி இருக்கு. இப்போ என்னையோ அர்ஜுனனையோ நகுல சகாதேவர்களையோ அப்படி யாரும் கண்டுபிடிக்காம மறைச்சிட முடியுமா? அந்த அரசர்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. யாராவது வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொன்னா மறுபடியும் 12 வருஷம், மறுபடியும் ஒரு வருஷம், 12 வருஷம், ஒரு வருஷம், இப்படியே தான் போயிட்டு இருக்கோம். அதனாலையாவது நாம வந்து அந்த காலத்துக்காக காத்திருக்காமல் இப்பொழுதே போர் செய்ய வேண்டும். அதுல இன்னொரு சூட்சுமத்தையும் சொல்றான், இன்னென்னத்துக்கு இன்னென்ன ஒரு ரெப்ரசன்டேஷன் மாதிரி அப்படின்னு. அந்த மாதிரி வருடத்துக்கு மாதம் அப்படின்றது வந்து ரெப்ரசன்டேஷன் மாதிரின்னு எடுத்துட்டா நம்ம 13 மாசம் இப்ப அங்க இருக்கும்.
இது வரைக்கும் 13 மாசம் ஆயிருக்கு அவங்க காட்டுக்கு வந்து. அப்ப அது 13 வருஷம் ஆனதா கணக்கு எடுத்துக்கலாமே. இதுதான் வந்து விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்றது. விதி அப்படின்றது 13, இப்படி ஒன்று இருக்கின்றது அப்படின்னு அதை காரணம் காட்சி 13 மாசம் ஆயிடுச்சு, அதனால அது 13 வருஷம் அப்படின்னு எடுத்துக்கலாமே. ஸோ அந்த கணக்குப்படி நாம வந்து யுத்தத்தை ஆரம்பிக்கலாம் இப்படின்னு சொல்றான். இப்போ அதுக்கு யுதிஷ்டர் என்ன பதில் சொல்றார்? நாம வந்து இந்த ராஜசூய யாகத்துல வந்து எத்தனையோ அரசர்களை தோக்கடிச்சிருக்கோம், துரத்தி அடிச்சிருக்கோம். அவங்கெல்லாம் இப்ப துரியோதனன் கிட்ட சேர்ந்திருக்காங்க. அப்புறம் அந்த வீரர்களுக்கெல்லாம் நல்ல சம்பளம் சன்மானம் கொடுத்து வச்சிருக்கான், அவங்கெல்லாம் உயிரை கொடுக்க கூட தயாராக இருப்பார்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். இதுதான் இன்னைக்கு நம்ம அடிக்கடி கேள்விப்படுகின்ற ஒரு வார்த்தை, அவனுடைய ஆயுதத்தை எடுத்து அவனையே போடுறது அப்படின்னு. பீமன் என்ன சொல்றான், இந்த மாதிரி அந்த அரசர்கள் அவங்கெல்லாம் வந்து துரியோதனன் கண்டுபிடிக்காட்டாலும் யாராவது ஒருத்தர் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்றான். அதே ஆர்கியூமெண்ட்டை இப்போ பீமனுக்கு எதிராக திருப்புகின்றார் பாருங்க யுதிஷ்டர். ஆமா ஆமா, அந்த அரசர்கள் கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்ல, நீ இப்ப போய் சண்டை போடணும்னு சொல்றல்ல, நீ வந்து சண்டை போடணும்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கு சாதகமா பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்க. 12 வருஷம் முடிஞ்ச பிறகு அந்த 13வது வருஷம் அந்த ராஜாக்கள்ல யாராவது வந்து நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க, மறுபடியும் நம்ம முதல்ல இருந்து வரணும், அதனால இந்த ஆட்டம் சரி வராதுன்றது பீமனுடைய ஆர்கியூமெண்ட். ஆனா அந்த ராஜாக்கள்லாம் ஏன் கண்டுபிடிக்க போறாங்க? ஏன்னா அவங்க துரியோதனோட சேர்ந்து இருக்காங்க. அந்த ஆஸ்பெக்டை இவன் அப்படியே இக்னோர் பண்ணிட்டான் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அதைத்தான் இப்போ யுதிஷ்டர் சுட்டி காமிக்கிறார். அவங்கெல்லாம் அங்க இருக்காங்க. அப்படி இருக்குச்ச வந்து நாம சண்டைக்கு போறது எப்படி? கூடவே சொல்றார், பீஷ்மர், துரோணர், கிருபர், அஸ்வத்தாமன், கர்ணன். அதுலயும் கர்ணனுடைய வீரத்தை வந்து ரொம்பவும் சுலாகித்து பேசுகின்றார். அதனால தான் வந்து அந்த கர்ணன் இவ்வளோ பெரிய வீரன், அவனை எப்படி தோற்கடிப்பது? ஏன்னா இவங்களையெல்லாம் மீறி தான் வந்து துரியோதனனை தோற்கடிக்க முடியும், கொல்ல முடியும். இதனாலேயே அவர் தூக்கம் போய்விட்டது அப்படின்னு சொல்றாரு. துக்கம் அதிகமாயிடுச்சு, இத்தனை பேர், முக்கியமா கர்ணன், இவங்களையெல்லாம் தோற்கடிக்க முடியுமா அப்படின்றதுலேயே அவருக்கு தூக்கமும் போய்விட்டது. இப்போ இதுல வந்து இந்த ரெண்டு பக்கமும் கேள்வி கேட்க பழகணும் அப்படின்னு சொன்னா இல்லையா, கமெண்ட்ல நண்பர்கள் கேட்கறதுக்கு முன்னாடி நானே அந்த கேள்வியை கேட்டுடுறேன். இப்ப பாருங்க, நாம வந்து அந்த ஒரு வருஷம் யாராலையும் கண்டுபிடிக்காம இருக்கணும், அது முடியாது. ஏன்னா நம்மளை யாராவது கண்டுபிடிச்சிருவாங்க, எப்படி வந்து இது சரிப்பட்டு வரும்? இது வந்து பீமனுடைய ஆர்கியூமெண்ட். கொஞ்சம் யோசிங்க, வேணும்னா அந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு யோசிச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடி இவங்க யாருமே கண்டுபிடிக்காத மாதிரி இருந்தது இல்லையா? இந்த கேள்வி இப்ப முன் வைங்க. அந்த அரக்கு மாளிகை சம்பவம் ஞாபகம் இருக்கா? அதுலேருந்து தப்பிச்சு வந்த உடனே பிராமணர்கள் மாதிரி ஒரு பிராமணரோட வீட்டுல தானே இவங்க போய் தங்கியிருந்தாங்க.
அங்கதான் வந்து ஒரு சின்ன பையன், ஒரு பொண்ணு, அந்த பகாசுரனுக்கு வந்து ஒருத்தர் சாப்பாடு அனுப்பணும், அதில் ஒரு குழந்தைய அனுப்பணும்னா இந்த பையன் போறேன்றான், பொண்ணு போறேந்து, அதுக்கப்புறம் அந்த பிராமணர் போறேன்றாரு, இல்லை அவங்க மனைவி போறேன்றாங்க. இவங்க அழற சத்தத்தை கேட்டு தானே வந்து யுதிஷ்டர் வந்து இல்லை இல்லை பீமன் அனுப்பலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப மறைஞ்சு தானே இருந்தாங்க, யாரும் கண்டுபிடிக்கல. எத்தனை நாள் இருந்தாங்க, வருஷக்கணக்கில் இருந்தாங்கல்ல, அப்பெல்லாம் யாரும் கண்டுபிடிக்கலல்ல. இப்ப மட்டும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றது வந்து அப்ப அந்த யுத்தம் செய்யணும் அப்படின்றதுக்கு ஆதரவா ஏதோ பாயிண்ட் எடுத்து சொல்லிட்டு இருக்கான், அப்படித்தானே நமக்கு தெரியுது. சரி, நல்ல கேள்வி. இப்ப இதுக்கு இன்னாண்ட பக்கத்துல இருந்து பார்க்கலாமா? அப்ப வந்து இந்த பாண்டவர்கள் அப்படின்றவங்க வந்து அந்த அளவுக்கு எல்லாருக்கும் தெரிந்தவர்கள் கிடையாது. இதை நான் வந்து அழுத்தம் திருத்தமா சொல்றேன், ஏன் அப்படின்றதையும் நான் பின்னாடி எஸ்டாப்ளிஷ் பண்றேன். ஏன்னா இவங்க காட்டிலேயே வளர்ந்தாங்க. அதற்கு பிறகு பாண்டு மறைந்தவுடன் இல்லை நீங்க இங்க வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அரண்மனையில கொஞ்ச நாள் வளர்கின்றார்கள். அங்கதான் பிரச்சனை ஆயிடுது. பீமனை தூக்கி ஆத்துல கட்டி போடுறாங்க, அத்தை பண்றான் இத்தை பண்றான், என்னென்னவோ பண்ணணும்னு நினைக்கிறான் துரியோதனா. ஆனா எதுலையுமே வந்து அவனால ஜெயிக்க முடியவில்லை. கடைசியா அந்த அரக்கு மாளிகை சம்பவம், அதுலேருந்து தப்பிச்சு வராங்க அப்படின்னும் போது இப்ப அந்த அளவுக்கு அவங்க பிரபலமாக இல்லை, அதனால அவங்கள வந்து கண்டுபிடிக்க முடியல. இப்போ இந்த ராஜசூய யாகம்லாம் பண்ணியிருக்காங்க, அரசாட்சி செய்து வருகின்றார்கள், வந்தார்கள். அப்போ எல்லா அக்கம் பக்கத்துல இருக்க நாடு நகரங்கள் எல்லாத்துக்கும் இவங்களை தெரியும், முன்ன மாதிரி இல்லை. அதனால கண்டுபிடிப்பது எளிது. நம்ம இப்படி எடுத்துக்கணும். ஸோ அப்போ இந்த ரெண்டு சைடு ஆர்கியூமெண்ட்டையும் நம்ம பார்த்துட்டோமா? எதுக்காக இந்த ரெண்டு சைடு ஆர்கியூமெண்ட் அப்படின்னா, இன்னைக்கு நமக்கு எல்லா இடத்துலையும் டே டு டே லைஃப்ல அந்த ஆர்கியூமெண்ட் அப்படின்றது இல்லாத நாளே கிடையாதுங்க. ஸோ நம்ம தரப்பு நியாயங்களை எப்படி எடுத்து வைப்பது, அடுத்த தரப்புலேருந்து ஏதாவது ஒன்று சொல்லும் போது அதை எப்படி கவுண்டர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நாம் கற்றுக்க வேண்டியும். இது வந்து one of the life lessons அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த முக்கியமான பாயிண்ட்டுக்கு வருவோம். கர்ணனது வீரம். அதை நினைச்சாலே வந்து இவருக்கு தூக்கம் போயிடுச்சு யுதிஷ்டருக்கு. இப்போ சில பேர் கேட்கலாம், என்ன சார் கர்ணன் வந்து அவ்வளோ பெரிய வீரனா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு வரும்போது இப்போ திடீர்னு கர்ணனோட வீரத்தை பார்த்து யுதிஷ்டரே வந்து தூக்கம் போயிருக்கார் அப்படின்னு சொன்னா குழப்புதே அப்படின்னு கேட்கலாம். அதுல அவர் சொல்றாரு, கவச குண்டலங்களோடு இருப்பவன் அப்படின்னு சொல்றாரு. அவனுடைய வீரத்தையும் அவர் குறிப்பிட்டு பேசுகின்றார். அந்த குருகுலம் முடியும் போது ஒவ்வொருத்தருடைய திறமைகளை எல்லாம் காமிச்சாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த பகுதி மறுபடியும் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அர்ஜுனன் வந்து தனது திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்துகிறான்.
அப்போ கடைசியா கர்ணன் வரான். சொல்லப்போனா கர்ணன் அந்த போட்டி நடக்கின்ற இடத்துக்கு வரும் பொழுது அவன் எப்படி வருகின்றான் அப்படின்ற வர்ணனை ஒரு மாஸ் என்ட்ரியா இருக்குங்க. இவனும் அவன் திறமைகளை எல்லாம் காமிக்கிறான். அர்ஜுனனை விட நான் இன்னும் அதிகமா பண்றேன் பாரு அப்படின்ற மாதிரி இவன் திறமைகளை எல்லாம் காமிச்சிட்டு இருக்கான். அந்த 1-to-1 யுத்தம் அப்படின்னு வரும்போதுதான் சில ரெஸ்ட்ரிக்ஷன், கன்ஸ்ட்ரைன்ஸ், அதனால அது இல்லாம போயிடுது. மற்றபடி தனிப்பட்ட முறையில ரெண்டு பேரும் திறமைகளை வெளிப்படுத்தும் போது கர்ணனும் அசாத்திய திறமையை வெளிப்படுத்துகின்றான். சில சந்தர்ப்பங்கள்ல முக்கியமா அந்த துருபதனை தோற்கடிக்க போகும்போது இந்த மாதிரி இடங்கள்ல தோல்வியுற்று வருகின்றான். அவனுக்கு வந்து வெற்றி கிடைக்கவில்லை, அதெல்லாம் கரெக்டு தான். ஆனாலும் அந்த தனிப்பட்ட திறமை அப்படின்னு பார்க்கும்போது கர்ணனது திறமையை வந்து யுதிஷ்டர் அங்க கவனிச்சிருக்கார். எப்பவுமே எதிரியுடைய திறமையை, வீரத்தை, வலிமையை நாம குறைத்து மதிப்பிடக்கூடாது. அதுதான் நாம செய்யற ரொம்ப தப்பு. என்னங்க, என் தம்பி பீமா இருக்கான், அர்ஜுனன் இருக்கான், நகுல சகாதேவர்கள் இருக்காங்க, எல்லாத்துக்கும் மேல நான் இருக்கேன், எங்க முன்னாடி அவன் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யுதிஷ்டர் நினைக்கவே இல்லை. அவரே அப்படி நினைக்கல அப்படின்னும் போது நம்மள மாதிரி அற்ப மானிடப்பதர்கள்லாம் என்னால என்ன முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் பாருங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப தப்பு. கண்டெம்பரரி ஹிஸ்டரியிலேருந்து ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா 1943 இரண்டாம் உலகப் போர். அந்த சமயத்தில் ஜெர்மன் ஸ்பை ஏஜென்சி, அதற்கு தலைவராக இருப்பவர் வந்து அட்மிரல் வில்லியம் கேனரிஸ் அப்படின்றவர். ஒரு மார்ச் மாதம் 1943 அவர் டேபிளுக்கு ஒரு அந்த சீக்ரெட் மெசேஜ் வருது, ஒரு சிங்கிள் ஷீட் ஆஃப் பேப்பர். அதுல இருக்கிற செய்தியை பார்த்த உடனே ஆடி போயிடுறார் அவர். அந்த செய்தி மட்டும் உண்மையாக இருந்தது அப்படின்னு சொன்னா அவ்வளோதாங்க, ஜெர்மனி தோத்து போயிடுச்சு, இனிமே சான்ஸே கிடையாது அப்படின்றது அவருக்கு புரிஞ்சிடுச்சு. ஆனா இது உண்மையா இருக்குமா அப்படின்றது தான் அவருக்கு குழப்பமா இருக்கு. ஆனா அவருடைய அந்த ஏஜென்ட்ஸ் எல்லாருமே, அந்த உளவாளிகள், ஒற்றர்கள் நிறைய பேர் இதே தகவலை தான் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால அவங்க மேல இவருக்கு சந்தேகம் கிடையாது, அவங்க திறமையானவர்கள் அப்படின்றதும் தெரியும் இந்த மாதிரி உளவு பார்க்கறதுல. அதுக்கப்புறம் யாரோடையோ டிஸ்கஸ் பண்றாரு, எல்லாம் கணக்கெல்லாம் போட்டு பார்க்கறாங்க, இது பாசிபிள் தான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வருகின்றார். வந்தவர் என்ன பண்றார், ஹெர்மன் கோயரிங், இவர் தான் வந்து அன்னைக்கு ஜெர்மனியில நம்பர் 2, ஹிட்லருடைய வலது இடது எல்லாவுமாக இருந்தவர். அவர்கிட்ட போய் சொல்றார், இந்த மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு, இது நிறைய பேர் இதே செய்தியை திருப்பி திருப்பி கொடுத்துருக்காங்க, அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் நான், இது வந்து சாத்தியமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றன, நாம கொஞ்சம் இதை கவனிக்கணும், இல்லைன்னா கஷ்டம் அப்படின்றார்.
ஹெர்மன் கோயரிங் சிரிக்கிறார். ஏன் இதெல்லாம் என்ன கேட்டால் நம்புற மாதிரி இருக்குதா? நாம எப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த இனம். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த டேலண்ட் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது பியூர் ரேஸ், அதுல மட்டும்தான் இருக்கும். அமெரிக்கா வந்து ஒரு decadent society, lot of immigrants, அதுக்கப்புறம் ஆஃப்ரோ அமெரிக்கன்ஸ், இந்த மாதிரி ஏராளமான ஒரு மிக்சடு ரேஸா இருக்கு. தனி இனம் கிடையாது அது. போதா வரைக்கும் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால என்னையா பண்ண முடியும்? ஃப்ரிட்ஜு தயாரிப்பான், ஐஸ்கிரீம் தயாரிப்பான், தையல் மிஷின் தயாரிப்பான், இதுதான் தெரியும். இதெல்லாம் அதுவும் கொஞ்சமாவது நம்புற மாதிரி இருக்கா இது நீ சொல்றது அப்படின்னு சிரிச்சு அமுச்சிட்டார். அந்த செய்தியில என்ன இருந்தது அப்படின்னா, அமெரிக்காவில் மிச்சிகன்ல வில்லோ ரன் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு ஃபேக்டரி கட்டியிருக்காங்க. ஃபோர்டு மோட்டார் கம்பெனி கார்லாம் தயாரிச்சிருந்தாங்க இல்லையா, அவங்க தான் அந்த ஃபேக்டரியை கட்டுறாங்க. அந்த ஃபேக்டரியிலிருந்து ஏரோப்ளேன் தயாரிக்கிறாங்க. B-24 liberator அப்படின்ற 4 என்ஜின் கொண்ட ஹெவி Bomber Plane அது. இருக்கட்டுமாங்க, ஜெர்மனி கூட தான் லூட் ஃபாஃபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த ஏர்ஃபோர்ஸு அதுக்கு நிறைய தயாரிச்சுன்னுக்கிறாங்க அப்படின்னா, அதை தயாரிக்கிறது இல்லை விஷயம், எவ்வளோ தயாரிக்கிறாங்க அப்படின்றது தான் விஷயம். எவ்வளோ சார் தயாரிச்சிட போகிறாங்க அப்படின்னா அதுதான் ஷாக்கிங்காக இருந்தது. சொல்லப்போனால் அதனால தான் ஹெர்மன் கோயரிங் அதை நம்பலை, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னாரு. இன்னைக்கு கூட இதை கேட்கும்போது நமக்கெல்லாம் இது நம்ப முடியாது. என்ன சார், என்ன சார் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஏரோப்ளேன் தயாரிக்கிறாங்க, ஃபைட்டர் பாம்பர், 4 என்ஜின் கொண்டு B-24 liberator. ஒரு நாளைக்கு ஒன்று இல்லை, ஒரு மணி நேரத்துக்கு ஒன்று. இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னா சாதிக்க முடியும் அப்படின்னு ஃபோர்டு மோட்டார் கம்பெனி நிரூபிச்சு காமிச்சாங்க. இன்ஃபேக்ட் அன்னைக்கு இருந்த அந்த B-24 லிபரேட்டர்ல இண்டிவிஜுவல் பார்ட்ஸ், சின்ன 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 பார்ட்ஸா எத்தனை பார்ட்ஸ் இருந்தது அப்படின்னா 15 லட்சம் பார்ட்ஸ் இருந்துதான் அந்த லிபரேட்டர் பாம்பர் பிளேன்ல. எங்க அந்த 15 லட்சம் பார்ட்ஸ்ன்னா இதை மனுஷ சக்தியால், ஏன்னா அன்னைக்கு வந்து இந்த ஆட்டோமேஷன் கிடையாது, ரோபோ கிடையாது, மனுஷங்க தான் பண்ணணும். அதுலேயும் அந்த ஃபேக்டரியில பார்த்தீங்கன்னா 42,000 பேர் வேலை செஞ்சாங்களாம். அதுல 1/3 பெண்கள், 9% வந்து இந்த ஆஃப்ரோ அமெரிக்கன்ஸ் சொல்றோம் இல்லையா, கருப்பின மக்கள், 3% மாற்றுத்திறனாளிகள். அவங்க 3% டிஃபரண்ட்லி ஏபிள்டு பீப்புளை எம்ப்ளாய் பண்ணி இதை சாதிச்சு காமிச்சிருக்காங்க. ஆனா கடைசியா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்கும்போது தெரியுது, போர்லாம் முடிஞ்ச பிறகு 60 நிமிஷம், ஒரு மணி நேரத்துல இல்லை, 63 நிமிஷத்துல ஒரு B-24 லிபரேட்டரை தயாரிச்சு அப்படியே வெளில தள்ளியிருக்காங்க. ஒரு பக்கம் அந்த ரா மெட்டீரியல்ஸ்லாம் அந்த பக்கம் வந்துட்டே இருக்கும்.
கிட்டத்தட்ட 63 நிமிஷம், 3 நிமிஷம் தானே எக்ஸ்ட்ரா, அதனால 1 மணி நேரம் வச்சுக்கலாம். 1 மணி நேரத்துக்கு ஒரு B-24 அப்படி வெளில பறந்துக்கினே இருக்கும். இதுக்காக சரியா பிளான் பண்ணி அந்த ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து 3 ஷிஃப்ட் ஆப்ரேட் பண்ணியிருக்காங்க. எக்ஸப்ட் சண்டே. சண்டே ஹாலிடே அப்படின்றத கட்டாயமாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை, ரெப்படிட்டிவ் ஜாப். நீ என்ன பண்ணணும், ரிவிட் அடிக்கணுமா, ரிவிட் அடிச்சுனே இருக்கும், டக்கு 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 டக்குன்னு அடிச்சுன்னு இருக்கணும். நீ என்ன பெயிண்ட் அடிக்கணுமா, பெயிண்ட் அடிச்சுனே இருக்கணும். நீ என்ன அந்த ஸ்க்ரூ அதில் போடணுமா, ஸ்க்ரூவை போட்டுக்கினே இருக்கணும். அது பாட்டுக்கு அது நவுந்துட்டே இருக்கும், நீ பாட்டுக்கு போட்டுக்கினே இருக்கணும். மெஷின் மாதிரி மனுஷங்க வேலை பண்ணாங்க. அதனால தான் 63 நிமிஷத்துல ஒரு பாம்பர் பிளேனை அவங்களால தயாரிக்க முடிஞ்சது. இது மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கவே வேற வழி இல்லை, ஜெர்மனியை காப்பாற்றணும் அப்படின்னா இதை வந்து நேரா மேலிடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும். யாரு? அடால்ஃப் ஹிட்லர் கிட்ட. ஏன்னா ஜப்பான் உளவு ஏஜென்சி அவங்களும் வந்து இதே மாதிரி தகவலை தான் கொடுக்குறாங்க. பயங்கரமான ஃபேக்டரிங்க, மைல் கணக்கில் இருக்குது, அது ஏகப்பட்ட ப்ரொடக்ஷன் பண்ண போறாங்க, என்ன பண்ண போறோம் அப்படின்னு. ஒரு வழியா ஹிட்லரை போய் சந்திக்கிறாருங்க கேனரிஸ். ஆனா கோயரிங்காவது சிரிச்சாரு, ஹிட்லர் கோவப்பட்டாரு. பைத்தியக்கார பயிலுவலா நீங்க, இதெல்லாம் அமெரிக்கன் ப்ராபகண்டா, இதை போய் நம்பிட்டு வந்து நிக்கிற நீ, ஜெர்மன் ரேஸ் நம்மளாலேயே இவ்வளவு பண்ண முடியாது, ஒரு பாம்பர் பிளேனை தயாரிக்கணும் அப்படின்னா வீக்ஸ் ஆர் மந்த்ஸ் ஆகுது. என்னடான்னா அதை ஒரு தெருநாய் கும்பல் அது அமெரிக்கா, அவங்க வந்து 1 மணி நேரத்துக்கு ஒரு பாம்பர் பிளேன் தயாரிக்கிறாங்களாம். எவனோ ஒருத்தன் சொன்னா அப்படின்னு நீ கேட்டு வந்து நிக்கிறியா, இதை என் முன்னாடி சொல்றதுக்கு உனக்கு என்ன தைரியம் இருக்கு அப்படின்னு அது கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையா அவரை வெளில அனுப்பிட்டாருங்க கேனரிஸை. ஆனா அதன் பிறகு நார்மலா வந்து அந்த பாம்பிங் ஆப்ரேஷன்ஸ் அப்படின்றது வந்து நைட்ல தான் நடக்கும். ஏன்னா அந்த ப்ரெஷியஸ் ரிசோர்சஸ் இல்லையா, அதை சேஃப்கார்ட் பண்ணணும் அப்படின்னு. இப்போதான் அடிச்சு நவுத்தின்னு இருக்காங்களே ப்ரொடக்ஷன், 1 மணி நேரத்துக்கு ஒன்று ஆர் 63 மினிட்ஸ்க்கு ஒன்று. 1000 பாம்பர்ஸ் தான் பகல்லையே. எந்தெந்த இடத்துலலாம் வந்து எந்த ஒரு எதிரி நாட்டு ஏர்ஃபோர்ஸும் இங்கெல்லாம் வரவே முடியாது அப்படின்னு அப்படி ஒரு தெனாவட்டா இருந்தார் கோயரிங், அந்த சிட்டியெல்லாம் தூள் தூளாக்கிட்டு போயிட்டாங்க அமெரிக்கன் 8th air force. நாசம் பண்ணிட்டாங்க கம்ப்ளீட்டா ஜெர்மனி. அந்த நேரத்தில் கோயரிங்கோ இல்லை ஹிட்லரோ அவங்களுடைய ஈகோவை ஒதுக்கி வச்சு இவ்வளோ தூரம் ஒரு ஸ்பை சீஃப் அட்மிரல் வந்து சொல்றாரு, அதுல என்னதான் உண்மை இருக்கு அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிப்போமே சொல்லப்போனா அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹிட்லருக்கு சுத்தி இருந்தவங்க எல்லாருமே வந்து அவருக்கு ஆமாஞ்சாமி போடுறவங்க. இன்னைக்கு ட்ரம்ப்புக்கு பக்கத்துல இருக்காங்களா, அதே மாதிரி தான் அன்னைக்கு ஹிட்லர் பக்கத்துல அத்தனை பேரும் இருந்தாங்க. அவர் என்ன கேட்க விரும்புறாரோ அதை மட்டும் தான் சொல்லுவாங்க, வேற எதையும் இவங்க பேச மாட்டாங்க. இதுதான் அவருடைய அழிவுக்கு காரணம். எப்பவுமே நம்ம எதை கேட்டா சந்தோஷப்படுவோமோ அதை சொல்றதுக்கு கிடையாது நண்பர்களோ இல்லை சுத்தி இருக்கவங்களோ. நாம எதை கேட்கணுமோ, எதை கேட்டா நமக்கு கவலை வருமோ, கோபம் வருமோ, துக்கம் வருமோ, அந்த உண்மையை சொல்றவங்க தான் நண்பர்கள், நமக்கு வேண்டியவங்க, சுத்தி இருக்கவங்க. ஆனா ஒரு காலகட்டத்தில் இந்த ஈகோ அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொன்னா அவங்கெல்லாம் ஒதுங்கிடுவாங்க, இல்லை இவங்களே ஒதுக்கி தள்ளிடுவாங்க. ஜால்ரா போடுற கும்பல் மட்டும்தான் கூட இருக்கும். That's the beginning of the end. அதை யாராலையும் மாற்ற முடியாது. அந்த அளவுக்கு வந்து சொல்றாங்க. இவர் நேர பார்க்கல, சரி, அந்த வில்மன் கேனரிஸும் நேர பார்க்கல. அவருடைய உளவாளிகள்லாம் தகவல் கொடுக்குறாங்க, ஜப்பான்லேருந்து இந்த தகவலை கொடுக்குறாங்க. இது தியரட்டிக்கலி பாசிபிளா அப்படின்றதையும் அவர் வெரிஃபை பண்ணிட்டாரு, நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் சொல்றது, தன் வலிமை என்ன அப்படின்றதும் தெரியணும், புறத்தியான் வலிமை என்ன அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். அதை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் யாராவது வந்து சொன்னாங்க அப்படின்னா அதை கேட்கறதுக்கான மனப்பக்குவம் வேண்டும். இங்க யுதிஷ்டருக்கு அந்த மனப்பக்குவம் இருந்தது. ஏன்னா கர்ணனுடைய திறமையை அவர் நேரில் பார்த்திருக்கார். அது மட்டும் இல்ல, அந்த கவசம் அப்படின்றது வந்து it made him invincible, அதுவும் அவருக்கு தெரியும். அந்த கவசத்தோட இருக்கிறதுனால அவனை வீழ்த்த முடியாது. அவன் கடைசி வரைக்கும் சண்டை போட்டுக்கினே தான் இருக்கணும். இது வந்து வெற்றி தோல்வி அப்படின்றதே ரொம்ப கஷ்டம். கர்ணனுக்கு முன்னாடி இன்னும் மூத்தவர்கள்லாம் இருக்காங்க, பீஷ்மர், துரோணர், கிருபர், அதுக்கப்புறம் அவருடைய துரோணர் பையன் அஸ்வத்தாமன், இப்படி இருக்காங்க. இவங்க 4 பேரையும் வந்து நீங்க வீழ்த்துறதே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் கர்ணன் கிட்ட போனோம், அவனையும் வீழ்த்த முடியாது. ஏன்னா திறமையை கண்ணால பார்த்திருக்கார். அதனால தான் சொல்றாரு, கர்ணனுடைய வீரம் என்ன தெரியுமா, அதை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு தூக்கம் போய்விட்டது அப்படின்றார். ஆனா இந்த இடத்துல பீமசேனன், யாரு கர்ணனா, துருபதன் கிட்ட போறேன்னு சொல்லிட்டு போயிட்டு அடி வாங்கி வந்தவன் தானே, அதுக்கப்புறம் நாங்க தானே போயிட்டு அர்ஜுனனும் நானும் போயிட்டு துருபதனை தோக்கடிச்சிட்டு வந்தோம், நீங்க அவனை பத்தி பெருசா பேசுறீங்களே அப்படிலாம் சொல்லலை. ஏன்னா இவனும் பார்த்திருக்கான் அவனுடைய திறமையை. நம்முடைய எதிரியாக இருந்தாலும் நமக்கு வேண்டாதவனா இருந்தாலும் அவன்கிட்ட ஒரு திறமை இருக்கு அப்படின்னா அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இதெல்லாம் ஒரு பெரிய திறமையாக பேசலாம், 4 பேர் முன்னாடி அவனை மட்டம் தட்டலாம். ஆனா அது வந்து வாயோட நிக்கணுமே தவிர நம்ம மூளைக்கு ஏறிடக்கூடாது. அப்படி ஏறிடுச்சு அப்படின்னு சொன்னா ஹிட்லர் மாதிரி தான் ஆகும். அந்த மாதிரி ஈகோ எதுவுமே இல்லை அப்படின்றதுனாலதான் யுதிஷ்டர் வந்து கர்ணனது வீரத்தை பாராட்டி பேசுறார். அதை பீமசேனன் ஏத்துக்கிறான்.
ஆர்கியூ பண்ணல, இது வரைக்கும் ஆர்கியூ பண்ணிட்டு வந்தான். இப்ப அவங்க பக்கத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்க, மற்ற அரசர்கள் இருக்காங்க, இந்த மூத்தோர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி இப்ப வேண்டாம், அண்ணா சொல்ற மாதிரி காலத்துக்காக காத்திருப்போம் அப்படின்னு ஒத்துக்கிறான் பீமசேனன். இது எத்தனை பேருக்கு வரும்? அதெல்லாம் முடியாது, நான் சொன்னதான். இப்படித்தான் நம்ம ஆர்கியூ பண்ணுவோம். அப்போ அந்த நன்கு ஆலோசித்தல் அப்படின்ற அந்த முத கட்டளை சொல்றாருல யுதிஷ்டர், அதையே நம்ம ஃபாலோ பண்ணல அப்படின்னு அர்த்தம். இனிமேலாவது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நாம வந்து இன்னைக்கு யாரோடையும் சண்டை போட போறது கிடையாது, பழி வாங்க போறது கிடையாது, சீரியல்ல வரா மாதிரி. பட் ஈவன் அதர்வைஸ் எந்த ஒரு காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி நல்லா ஆலோசிக்கணும், இந்த லாஜிக்கை பார்க்கணும், அதில் இருக்கிற ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், இந்த மாதிரிலாம் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு யாரோ சொல்றாங்க அப்படின்னா இவன் ஏதோ வைத்தறிச்சல்ல சொல்றான், இல்லை சரி நான் வந்து இந்த வண்டி வாங்கக்கூடாது, ஆறு இந்த வீடு வாங்கக்கூடாது அப்படின்ற பொறாமையில் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்லாம் யோசிக்காம அவன் சொன்னதுல உண்மை இருக்கா அப்படின்றத யோசிக்கணும். இது மட்டுமே வாழ்க்கையில வெற்றிக்கு வழியாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.